I think தமிழ்நாட்டுக்கு, தமிழ் சினிமாவுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு சொன்னோன்னே அது வந்து ஒரு தமிழ் படத்தை வளர்க்கணும்னு பேசுகிறோம், தமிழ் லேண்ட்ஸ்கேப்பை பெருசாக்கணும்னு பேசுகிறோம். பட் எந்த அளவுக்கு வந்து புது முயற்சிகளுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்குறோன்றது வந்து இன்றைக்கும் ஒரு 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 பெரிய விஷயமா இருக்குது. அண்ட் பெரிய படங்களுக்கு, பெரிய ஆக்டர்ஸ்க்கு உடனடியாக ஒரு ஒரு நேஷ்னல் பிளாட்ஃபார்ம்ஸ்லேருந்து ஒரு குளோபல் you know acclaim கிடச்சிருது. பட் நல்ல முயற்சிகள், சின்ன விஷயமா ஆரம்பிக்கிற விஷயங்கள் எவ்வளோ பெருசாக ஆகுன்றதுக்கான அஹ், நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஒரு இதில் தான் வந்து I think for this movie I really feel that.
இயக்குனர் ஜெயவேல் முருகன் இயக்கத்தில் யாக்கை பிலிம்ஸ் மற்றும் வான் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் வருணன் காட் ஆஃப் வாட்டர். இதில் ராதா ரவி, சரண்ராஜ், துஷ்யந்த் ஜெயபிரகாஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. வருணன் காட் ஆஃப் வாட்டர் படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படம் ஆக்சுவலாக ஒரு பெரிய ஜேர்னி எங்களுக்கு. அஹ் நானும் டேரக்டரும் ஆக்சுவலாக ரொம்ப சைல்ட்ஹுட்லேருந்து ஃப்ரெண்ட்ஸு. ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கோம், இன்டர்நேஷ்னல் ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கோம். அந்த டைம்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு சொன்னார், மாஸ்டர் இந்த டப்பான்னு ஒரு கேரக்டர் இருக்குது, வில்லன் கேரக்டர், அதை நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐ ஜாலி அப்படின்ட்டு இருந்துச்சு உள்ளுக்குள்ளே, ஆனால் வெளியே காமிச்சிக்கல அதை. ஸோ அப்படியே ஆரம்பித்த ஜேர்னி தான். அண்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு இங்கே வரைக்கும் வந்திருக்கு. ஸோ thank you என்னோடய ஹோல் டீம் எல்லாருக்கும் இங்கே thanks. And எங்களுக்கு டே ஒன்லேருந்து சப்போர்ட் அண்ட் கைடன்ஸாக இருக்கிறாரு அன்பு சார். அவர்கிட்ட போயிட்டு தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் புக்கையும் அங்கே டைட்டிலையும் வாங்கி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ணோம் இந்த ஜேர்னியை. அண்ட் அதே மாதிரி இன்றைக்கி ஃபினிஷிங்கும் அவர் மூலியமாக தான் இருக்குது. Thank you so much sir for gracing this event. And thank you Bobo Sasi bro. கோலார்னு ஒரு கேங்ஸ்டர் சாங் எனக்காக டப்பா தீம் மியூசிக்லாம் போட்டிருக்காரு வில்லனுக்கு. Bro thanks bro. And Sridhar master எல்லாருக்கும், தினேஷ் மாஸ்டர் ஃபைட் மாஸ்டர், அவரை பற்றி ஒன்று சொல்லணும். கிளைமேக்ஸ் ஃபைட் பார்த்தீங்க எல்லாரும், அது அது ஒரு பெரிய water tank, hundred plus feet. So அங்கே வந்துட்டு ஃபைட் கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே போய் பார்க்குறேன் கீழேருந்து மேலே, ஓஹோ இதுவா அப்படின்ட்டு. அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் மேலே போயிட்டு ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபீட் க்ரேன் ஒன்று வர வச்சுருந்தாரு. அதோட ஆர்ம் ஃபுல் எக்ஸ்டென்ஷனில் இருக்குது, நூற்றி இருபது அடி, அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஓ க்ரேன் வந்து கீழே இருக்க பொருள்லாம் மேலே ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறமா மாஸ்டர் வந்து ஃபைட் கம்போஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த டபிள்யூ டபிள்யூல கோல்டு பர்க்னு ஒருத்தர் இருப்பார், இந்த காலர் போன் வச்சு தூக்குவார் வந்து இடிச்சு. அந்த மாதிரி ஒன்று சொன்னார், ரெண்டு பேரும் தொங்குவீங்க, அங்கேருந்து ஒரு ஃபால் எடுக்க போகிறோன்னு. என்னது ஃபாலா அப்படின்னு ஒரு ஷாக்கு தான் இருந்துச்சு. ஆனால் அது எடுக்க முடியாமல் ஆயிடுச்சு எங்களால், unforeseen circumstances. But end of the day செம சப்போர்ட்டிவாக அந்த ஃபைட்டை பண்ணி கொடுத்தாரு மாஸ்டர். ரொம்ப ப்ரொடெக்டிவாக டீமோட ரோப்பு எல்லாமே பக்காவாக பண்ணி பண்ணிட்டாரு. Thank you so much master. And எங்கள் ப்ரொடியூசர் கார்த்திக், அவர் ஒரு நெவர் கிவ் அப் மேன். என்ன ஆனாலும் கடைசி வரைக்கும் இந்த படத்தை கிவ் அப் பண்ணாமல் பக்காவாக முடிச்சிட்டாரு. Thank you. So coming fourteenth இந்த படம் தியேட்டருக்கு வருது. உங்களோட சப்போர்ட் அண்ட் இது கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. Thank you so much. Thank you.
வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நான் இதில் வந்து பார்ட்டிசிபேட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு. இதில் ப்ரமோ சாங் ஆசம் ஃபீல் அப்படின்னு சொல்லிட்டு கொரியோ பண்ணியிருந்தோம். அதில் வந்து துஷாந்தும் கேப்லாவும் சூப்பராக ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருந்தாங்க. துஷாந்த் வந்து இந்த சாங்கை ப்ரமோ சாங்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு ஷாக் இருந்தது, என்னது ஜெயபிரகாஷோட சன்னா அப்படின்னு நான் எல்லாருமே அந்த ஒரு வியப்பில் இருந்தாங்க. ஸோ அதை க்யூட்டாக அதை ப்ராக்டிஸ் பண்ணி அவர் பண்ணது என்ன நான் சொல்கிறது வேண்டியதில்லை, சாங் பேசும் நம்ம பேசுகிறதோட. இதோட ஆரம்பத்தில் நம்ம வேல் முருகன், வேல் அதாவது நானும் முருகர் பக்தர், அவர்களும் வேல் வேல் முருகன் போது எனக்கு கால் வரும்போது சார் இந்த ப்ரமோ சாங் ப்ரமோ சாங்க்கு ஒரு ப்ரமோ பண்ணார். அதுவே தேர்ட்டி சிக்ஸ் டிஸ்ட்ரிக் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் போய் அதை ஒரு கேபிளில் பண்ணி அவ்வளோ வெற்றி பண்ணார் அந்த ப்ரமோவே. அப்போது படத்தை எந்த அளவுக்கு எப் எத்தனை போய் சேர்ப்பாருன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த ப்ரமோவில் இவ்வளோ எஃபெக்ட் எடுக்கிறவர் இந்த ட்ரெய்லர்லேயும் இந்த படத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு கேரக்டரும் அவங்கவுங்களும் வாழ்ந்திருக்காங்க, அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு வேல்முருகன். பார்க்கும்போதே தெரியுது. அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. இது வந்து ஒரு நம்ம ட்ரெய்லர்லேயே அந்த வெற்றி தெரியுது. நம்ம சங்கர் அந்த வில்லனாக பண்ணும்போது அந்த எமோஷன்ஸ் அவரும் சூப்பராக பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட்டு ராதா ரவி சார், நான்லாம் நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லிக்கலாம், நான்லாம் டூ கே கிட்ஸ் மாதிரி தான் இருப்போம். பட் ராதா ரவி சார் ஒரு ஃப்ரேமில் வந்தார்னா அது அது என்ன வில்லத்தனமாக இருந்தாலும் அது காமெடியாக இருக்கட்டும், அது ஒரு இது, அந்த சீரியஸாக அந்த டைலாக் டெலிவரி இருக்குது பாருங்கள் சார், பயங்கரமான ஃபேன் சார், சான்ஸே இல்லை சார். அதெல்லாம் வந்து ஸ்டாண்ட் அவுட்டில் யாரும் அப்படி வந்து நிறுத்தி அதை அது ஃப்ரேமில் வந்தாலே போதும், அது நம்ம ரசிகர்கள்லாம் தெரியும். அப்புறமா நம்ம போபோ சசி மியூசிக் என்னங்க அந்த, அதாவது எல்லா சாங்குமே ஒரு அண்டர் கிரவுண்டில் கேட்குற மாதிரி இந்த அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரி மாதிரி ஒவ்வொரு ட்ராக் ஆசம் ஃபீல்டில் எல்லா ட்ராக்குமே சூப்பராக இருக்குப்பா, செம்மையாக இருக்குது. நான் இப்போ தான் எல்லா ட்ராக்குமே கேட்குறேன், செம்மையாக இருந்தது. பயங்கரமாக பெரிய பெரிய படத்தெல்லாம் திருப்பி வருவீங்க. நம்ம கேமராமேன் சைலண்ட்டாக உட்காந்துருக்கார் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு அந்த ப்ரமோ சாங்கை எவ்வளோ சீக்கிரம் எடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. அதுதான் அந்த குவாலிட்டி, அந்த ஒரு விஷயம், இந்த கேமரா நம்மளை எடுத்துகிட்டு போய் சேருது. ஓகே, thank you. இதில் வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமாக நம்ம அன்பு சார், இந்த படத்துக்கு எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன படம் எடுக்கிறாங்க, ஏதோ ஒரு ஆனால் கண்டென்ட்டு ஒரு கான்செப்ட்டுங்க. நீங்கள் தண்ணி தண்ணி கேன் இப்போ எங்கள் வீட்லேயே இருக்கட்டும், கீழே இந்த தண்ணி கேனை மேலே ஏற்றுனாங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை வரும். எங்கள் வீட்லேயே சொல்லுவாங்க, என் ஒய்ஃப் நான் போய் மேலே எடுத்துகிட்டு வரணுமா. அது மாதிரி வீட்டுக்குள்ளேயே அந்த தண்ணி can connect ஆகும்போது தண்ணி கேன் போடுறவங்க கனெக்ட், அந்த கான்செப்ட்டுக்கே இந்த படம் வந்து பெரிய வெற்றி அடையணும்னு நான் வாழ்த்து அடைக்கிறேன், வாழ்த்துக்கிறேன். Thank you, thank you எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you sir.
First of all இந்த ஸ்டேஜில் இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். Because I think ஆஹா தமிழுக்கும் இந்த படத்துக்குமா இருக்கிற ஜேர்னி வந்து ஒரு ஒரு எயிட் நைன் மந்த்ஸ்க்கு முன்னாடி நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். First Shankar came and met us and அப்போவே அவரோட ட்ரெய்லர் ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி ஸ்னீக் பீக் மாதிரி காட்டியிருந்தார். அது பார்த்தோன்னே we thought like it's gonna be a great movie, mainly because அது வந்து அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருந்தது பார்க்குறதுக்கு. அதனுடைய music has played a vital role, I think. அதில் நடிச்சிருக்கவங்க, அந்த ஓவரால் டீம், அதனுடைய ஒரு டொனாலிட்டி ஆஃப் the film எல்லாமே வந்து ஒரு ரொம்ப ஒரு ஒரு புது ஸ்பேஸில் இருந்தது. அண்ட் ஆஹா தமிழ் எப்போவுமே வந்து எமர்ஜிங் டேலண்ட்ஸோட தொடர்ந்து you know பயணம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். I think தமிழ்நாட்டுக்கு, தமிழ் சினிமாவுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம்னு சொன்னோன்னே அது வந்து ஒரு தமிழ் படத்தை வளர்க்கணும்னு பேசுகிறோம், தமிழ் லேண்ட்ஸ்கேப்பை பெருசாக்கணும்னு பேசுகிறோம். பட் எந்த அளவுக்கு வந்து புது முயற்சிகளுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்குறோன்றது வந்து இன்றைக்கும் ஒரு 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 பெரிய விஷயமா இருக்குது. அண்ட் பெரிய படங்களுக்கு, பெரிய ஆக்டர்ஸ்க்கு உடனடியாக ஒரு ஒரு நேஷ்னல் பிளாட்ஃபார்ம்ஸ்லேருந்து ஒரு குளோபல் you know acclaim கிடச்சிருது. பட் நல்ல முயற்சிகள், சின்ன விஷயமா ஆரம்பிக்கிற விஷயங்கள் எவ்வளோ பெருசாக ஆகுன்றதுக்கான நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஒரு இதில் தான் வந்து I think for this movie I really feel that you know Aha Tamil is going to be a great support in terms of acquiring the digital rights. படம் தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை வந்து அக்வயர் பண்ணியிருக்கோம். இதில் நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுறோம். And the director Jayavel, I think come and met us. ஒரு டெபியூ மாதிரியே இல்லை. I think on the whole படம் பார்க்கும்போது எல்லாமே வந்து புதுசாக இருக்குது. ஒரு தண்ணி கேன் போடுற ஒரு பிளாட் எடுத்து அதை இவ்வளோ அழகாக பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா இருந்தது. Thank you so much for inviting me. I just came to you know say hello for them and they made me you know sit in the stage, and thank you so much for that. And I think uh, all biggies, I think Anbu Cherian sir or you know let it be J P or you know Radha Ravi sir, they all are there behind the movie. And இந்த மாதிரி ஒரு பெரிய டீமோட இது வளர்றது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் for the ecosystem, Tamil ecosystem. Thank you so much for you know being here and supporting the emerging talents, and uh, Aha Tamil is really proud to be a part of this movie. Thank you so much.